நம்ம மொச்சை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு. இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். இனி ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி பழம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க மொச்சை இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். இனிமேல் குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலாலாம் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தேங்காய் பால் அரைச்சி எடுத்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் சோம்பு, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம். இனி குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மொச்சக்கொட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.